திருந்திட்டேன்னு சொல்லி அரசி காலில் விழுந்து கதறி அழுது மன்னிப்பு கேட்ட குமரவேலவே அரசி திரும்பவும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு நீங்களும் விரும்பினா மறக்காம இந்த வீடியோவை கிளிக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அன்னைக்கு ஹார்ஷா பேசிட்டு போய் திரும்பவும் அரசியை பொண்ணு கேட்டு வந்திருக்கிற உமையாள் கிட்ட கதிர் சொல்றாரு, என்னங்க என்ன அன்னைக்கு 10 லட்சம் ரூபாய் கல்யாண செலவு வேணும்னு சொல்லி வாங்கிட்டு போனது மட்டும் இல்லாம எங்க அப்பா அம்மா எங்க குடும்பம்னு எத்தனை அவமானப்படுத்துனீங்க, இப்ப மட்டும் எதுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கீங்க, அதெல்லாம் முடியாது, அரசி இன்னும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு கதிர். உடனே பாண்டியன் சொல்றாரு, கதிர் நான் பெரியவன்னு ஒருத்தன் இங்கே உட்காந்துருக்கேன், தெரியுதா இல்லையா? நீங்களே ஆளாளுக்கு பேசிட்டு இருந்தா எப்படிப்பா, கொஞ்சம் பேசாம இரு அப்படின்னு சொல்றாரு. உடனே செந்திலும் பேசுறாரு, அப்பா பின்ன என்னப்பா கதிர் சொன்னதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்ல உடனே சரவணன் சொல்றாரு, டே செந்திலு கொஞ்சம் பேசாம இருடா, அப்பா தான் அமைதியா இருக்க சொன்னாருல்ல அப்படின்னு சொல்றாங்க. உடனே பாண்டியன் மடமடன்னு எழுந்திருச்சு போய் ரூம்குள்ள அரசி கிட்ட கேட்குறாரு, ஏப்பா அரசி இப்ப வந்திருக்கிறவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்லட்டும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அரசியும் சொல்றாங்க, அப்பா இப்ப நான் சொல்ல போற விஷயத்த கேட்டா நீங்க கோபப்பட மாட்டீங்கன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்கப்பா, அப்பதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு அப்படியே மென்னு முழுங்கி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க அரசி. அதை கேட்டுட்டு பாண்டியன் சொல்றாரு, பரவாயில்லப்பா என்ன விஷயமா இருந்தாலும் சொல்லு அப்படின்னு சொல்றாரு. உடனே அரசியோ, அப்பா நான் திரும்பவும் குமரவேலவே கல்யாணம் பண்ணி அந்த வீட்டிலேயே போய் வாழ்ந்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. உடனே பாண்டியன் அதிர்ச்சியாகி, என்னப்பா அரசி உனக்கு கிறுக்கு இது பிடிச்சிருச்சா? பரவாயில்லை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உனக்கு எந்த விஷயமா இருந்தாலும் உன்னோட விருப்பப்படியே நீ நடந்துக்கன்னு. இந்த விஷயத்துலேயும் அப்படிதான்ப்பா. ஆனால் ஒன்று, இந்த அப்பாவுக்கு அந்த குமரவேலை முழுசாக நம்பி உன்னை அந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது சுத்தமாக பிடிக்கலப்பா. அதை இப்போவே நான் சொல்லிடுறேன். ஏன்னா அவனுங்களே ஒரு குரங்கு மாதிரி எந்த மரத்தில் எப்போ தாவுவாங்கன்னு தெரியாது, காரியத்துக்கு வேண்டி எப்படி வேணாலும் மாறிக்குவாங்க. இன்னமும் அந்த குமரவேல் உன் காலில் விழுந்துட்டாங்கிறதுக்கு வேண்டி நீ முழுசாக நம்புறது எனக்கு என்னமோ சரின்னு படலப்பா அப்படின்னு அங்கே பாண்டியனும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதே சமயம் அங்கே வெளியில் உட்காந்துருக்கிற உமையாள் சொல்கிறாங்க, என்ன கோமதி உன் புருஷன் உள்ளே போனவனை இன்னும் காணோம், என்ன சொல்கிறாளாம் அரசி, போய் தான் என்னன்னு பார்த்துட்டு வா ஏன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோமதியும் இதோ அத்தாச்சி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புள்ள என்ன சொல்ல போகிறாளோ, இவர் என்ன முடிவு எடுப்பாரோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்திலேயே உள்ளே போகிறாங்க ரூம்குள்ளே கோமதி. அப்போ அங்கே பாண்டியன் அமைதியாக அப்படியே கண்ணை மூடி எந்த விருப்பம் வெறுப்பம் இல்லாதவர் போல உட்காந்துருக்க உடனே கோமதி சொல்கிறாங்க கதவை சாத்திட்டு, என்ன அரசி என்ன சொல்கிறாரு உங்கள் அப்பா, நீ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, கோமதி இப்போ வந்திருக்கிறவங்கள வேண்டான்னு சொல்லி அனுப்ப சொல்லி அரசி சொல்லிட்டா, அது மட்டும் சொல்லியிருந்தா கூட நான் சந்தோஷமா என் புள்ள கௌரவமாக படிக்கணும்னு சொல்கிறா, இல்லை வேற மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வெய்யின்னு சொல்கிறான்னு சொல்லி சந்தோஷமாக வந்து சொல்லியிருப்பேன். ஆனால் இவ சொன்ன காரணமே வேற, என்னன்னு கேளு அப்படின்னு தலையை அப்படியே கோபத்தில் திருப்பிக்கிறாரு. ஒரு மாதிரி அமைதியான முகத்தை வச்சுட்டு. உடனே கோமதியோ, என்னடி சொல்லி தொலைஞ்ச, சொல்லு ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு உடனே அரசியும் சொல்கிறாங்க, அம்மா இல்லைம்மா, நான் குமரவேலவே திரும்பவும் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே கோமதிக்கோ, என்னடி இப்படியெல்லாம் சொல்கிற, உங்கள் அப்பா அதுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அப்பாவுக்கு அதில் விருப்பம் இல்லைன்னு சொல்கிறாருமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோமதி, சரி சரி ரெண்டு பேரும் அந்த பிரச்சனையை அப்புறம் பார்த்துக்கலாம், ஆனால் இப்போ வந்திருக்கிற உமையாள் அத்தாச்சிக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டான்னு சொல்லி ஏதாவது ஒரு காரணம் சொல்லி படிக்கிறா, இல்லை அவள் வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறா, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், அந்த குமார்னால் ஏற்பட்ட காயம் அவள் மனசுலேருந்து ஆறுறதுக்கு கொஞ்சம் டைம் வேணும்னு சொல்லி நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேங்க, நீங்கள் பேசாமல் அமைதியாக வந்து உட்காருங்க. அதுக்கப்புறம் இந்த கழுதை ஆசைப்படுற மாதிரி குமரவேலுக்கே இவளை கல்யாணம் பண்ணி கொடுக்குறதா இல்லை வேண்டாமாங்கிறத அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு அங்கே அவங்க ரெண்டு பேர்த்தையுமே சமாதானப்படுத்திட்டு வெளியில் வர்றாங்க கோமதி. அப்போ உமையாலோ அங்கே உட்காந்துட்டு சந்தோஷமாக என்ன முடிவு சொல்லுவாங்க, கண்டிப்பாக நம்ம புள்ள சதீஷை எதுக்கு வேண்டான்னு சொல்ல போகிறாங்க, ஆள் நல்லா செவப்பாக அழகாக இருக்கிறான், கார் வச்சுருக்கான், நிறைய கை நிறைய சம்பாதிக்கிறான், வீடு வாசல்னு இருக்குது, இந்த சம்மந்தம் மறுபடியும் கிடைக்கிறதுக்கு இவங்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு கௌரவத்தில் உட்காந்துருக்காங்க. அதே சமயம் வெளியில் வந்த பாண்டியன் சொல்கிறாரு, அக்கா இல்லைக்கா, என் புள்ள இன்னும் மேலே படிக்கணும்னு ஆசைப்படுறா, அதனால் இந்த கல்யாணம் வேண்டாக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே அங்கே உமையாள் சொல்கிறாங்க, அதனால் என்ன பாண்டியா, ஏற்கனவே பேசின மாதிரி தான், படிக்கணும்னா இன்னும் நம்ம வீட்டில் வந்து படிக்கட்டும், யார் வேண்டான்னு சொன்னா அப்படின்னு உமையாள் அங்கே சொல்கிறாங்க பாண்டியன்.
கிட்ட.
உடனே பாண்டியனோ, அக்கா நான் ஏற்கனவே சொன்னது போலதாக்கா, என் பிள்ளையோட விருப்பம்தான் இந்த கல்யாணத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு முடிவாக இருக்குன்னு, என் பிள்ளைக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைக்கா, இதை உன்கிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே அங்கே உமையாள் சொல்கிறாங்க, எங்க ஒரு வாட்டி நான் போய் அரசிக்கிட்ட பேசி பார்க்குறேன், அவள் ஏன் வேண்டான்னு சொல்லிட்டா, என் பிள்ளைக்கு என்ன குறைச்சல், எங்கள் தகுதி தராதரத்துக்கு என்ன குறைச்சல், நாங்கள் வந்து மறுபடியும் உங்களை பொண்ணு கேட்டதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல வாயாடித்தனமாக பேசுகிறாங்க உமையாள்.
உடனே
உடனே பாண்டியன் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே அமைதியாக ஒரு விரக்தியில் உட்கார்ந்துருக்கும் பொழுது உமையாள் ஒரு கட்டத்தில் எழுந்திருச்சு போய் நான் பேசுகிற அரசிக்கிட்டேன்னு சொல்லிட்டு 4 எட்டு வைக்கும் பொழுது உடனே மீனா சொல்கிறாங்க, என்னங்க அதுதான் அவங்க அரசியும் மாமாவும் சேர்ந்து அதில் வேண்டாம் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, திரும்பவும் எதுக்கு நீங்கள் அரசியை வற்புறுத்துகிற மாதிரி நீங்கள் போய் அரசிக்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு குறுக்காட்டுறாங்க. உடனே ராஜியும் அதானே அப்படின்னு சொல்லிட்டு பேச வர உடனே அங்கே கோமதி சொல்கிறாங்க, என்னங்கடி என்ன வீட்டில் பெரியவங்க நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நீங்கள் எதுக்கு வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட இப்படி பேசுவீங்க அப்படின்னு சொல்ல, உடனே கதிர் சொல்கிறாரு, அம்மா நீங்கள் பேசுகிறது கொஞ்சம் கூட சரியே இல்லைம்மா. ஏன் இவங்க மட்டும் அன்னைக்கு 10 லட்சம் ரூபா கை மேலே வச்சா தான் கல்யாண செலவுக்கான காசை நாங்கள் இங்கிருந்து நகருவோன்னு இவங்க கேட்ட வார்த்தை இன்னும் என் காதில் ஒழிச்சிட்டே இருக்குதுமா. அதனால தானே செந்தில் அண்ணன் வேலை சம்மந்தமாக எத்தனை பிரச்சனை எத்தனை எத்தனை இது இவங்கனால. அதனால் தயவு செஞ்சு மீனா பேசுகிறதுலையும் மீனா அண்ணி பேசுகிறதுலையும் ராஜி பேசுகிறதுலையும் எந்த தப்பும் இல்லை, பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் சொல்கிறாரு. உடனே உமையால், நல்லா இருக்குப்பா பாண்டியா, நல்லா இருக்கு. உன் வீடு தேடி பொண்ணு கேட்டு வந்து என்ன சிறுசு பெருசுன்னு பாகுபாடு இல்லாமல் எல்லாருமே எங்களை இந்த அவமானப்படுத்துகிறாங்க. ஆனாலும் பாண்டியா எனக்கு அரசியை ரொம்ப பிடிச்சிருக்கு. சதீஷும் இவளை தான் கட்டுனா கட்டுவேன்னு சொல்லி ஒத்த காலில் இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். அதுக்காகத்தான் நான் கேட்கறதுக்காக வந்தேன் உன் வீடு தேடி படி ஏறி. ஆனால் நான் இப்போவும் சொல்கிற பாண்டியா, எப்படியாவது உன் புள்ள மனசை மாற்றி என் பையன் சதீஷுக்கு உன் புள்ள அரசியை கட்டி கொடுத்தேன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். உடனே கூட நீ அரசியோட மனசை மாற்ற வேண்டாம் பாண்டியா, 10 நாள் டைம் எடுத்துக்க. அப்புறம் நான் வேணும்னா அரசி கிட்ட பேச சொல்லி சதீஷ் கிட்ட சொல்கிறேன். ஃபோன் பண்ணி சதீஷ் பேசுனான்னா கண்டிப்பாக அரசியோட மனசு மாறுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது பாண்டியா அப்படின்னு சொல்கிறாங்க அங்கே உமையால். உடனே பாண்டியனும், அக்கா இதை பற்றி பேச வேண்டாக்கா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே உமையால், சரி பாண்டியா சரி புரியுது, முதல்ல வீட்டை விட்டு கிளம்பி போய் இதை பற்றி பேச வேண்டான்னு சொல்கிற மாதிரி நீ சொல்கிற சந்தோஷந்தான். என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக உன் பிள்ளைய யாருமே கட்ட மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே இன்னொருத்தன் கூட அந்த வீட்டில் போய் வாழ்ந்துட்டு வந்தவளை யார் வந்து வழியை கட்டுவா? அப்படி இருக்கும்போது அங்கே இங்கேன்னு மாப்பிள்ளை கிடைக்காம நீ திரும்பவும் என் வீட்டுக்கு படியேறி வந்து என் புள்ள சதீஷை உன் புள்ள அரசி கழுத்தில் தாலி கட்ட சொல்லுக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கெஞ்சக்கூடிய காலம் கூடிய சீக்கிரம் வரத்தான் போகுது அப்படின்னு ஆதங்கத்தோட உமையால் பேச, உடனே ஒரு கட்டத்துக்கு மேலே கோபப்படுற கோமதியோ, என்ன ஆத்தாச்சி என்ன, நானும் என் மருமகளுங்க என் மகங்கன்னு எல்லாருமே உங்களை திட்டின போது கூட பொறுமையாக ஏன் இருந்த தெரியுமா? என் வீட்டுக்காரரோட அக்கா நீங்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய வயசுக்கு மரியாதை கொடுத்துதான். ஆனால் என்ன ஒரு இது இருந்தால் என் வீட்டில் வந்து என் பிள்ளைக்கே சாபம் கொடுத்துட்டு போவீங்க, முதல்ல வீட்டை விட்டு வெளியில் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. உடனே கதிரும், அதானே அம்மா சொல்கிறதும் கரெக்டு தான், எங்கள் தங்கச்சிக்கு என்ன வேற மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதா? யாரு சொன்னது? இப்போ சொன்னோன்னா எத்தனை பேர் என் தங்கச்சி அரசியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு க்யூவில் வந்து நிற்பாங்கங்கிறது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் பேச, உடனே அங்கே மீனா சொல்கிறாங்க, ஏன் அது எங்களோட விருப்பம், குமாருக்கு கூட நாங்கள் கட்டி கொடுத்தாலும் கொடுப்போம் அப்படின்னு. உடனே அங்கே அரசியோ, என்னது இப்படி சொல்கிறாங்க அண்ணி, ஒரு வேளை நம்ம மனசில் இருக்கிறத புரிஞ்சுட்டாங்களா என்னமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே உமையால், ஓஹோ எங்களுக்கு புரிஞ்சு போச்சு பாண்டியா, புரிஞ்சு போச்சு. ஏன்னா எதிர்த்த வீட்டுக்காரங்க ரைஸ் மில்லு குடோனு அதுக்கப்புறம் காம்ப்ளெக்ஸு அது இதுன்னு நிறைய சொத்து பத்து வச்சிருக்கிறதால அங்கேயே உன் பிள்ளைய மறுபடியும் வாழ வச்சிடலான்னு பிளானில் தான் எல்லாரும் இப்படி சேர்ந்துட்டு எங்களை பேசுகிறீங்க, பரவாயில்லப்பா பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க உமையால். உடனே கோமதி, ஆ ஆமாம், அப்படியே பண்ணினாலும் பண்ணுறது தான். இப்போ அதில் என்ன தப்பு? ஏன் என் அண்ணன் மக ராஜி எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வந்து வாழலையா? அந்த மாதிரி என் புள்ள அரசி அந்த வீட்டில் போய் மருமகளாக வாழ்ந்துட்டு போகிறா. அதை பற்றி உங்களுக்கு என்ன? நீங்கள் கிளம்புங்கன்னு சொன்னால் கிளம்ப வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் திட்டுறாங்க உமையால். உடனே உமையாள், என்னமோ பண்ணுங்க, என் புள்ள வாழ்க்கையை இப்படி விளையாடி சீரழிச்சிட்டீங்களே, உன் புள்ள நல்லா இருப்பாளா அப்படின்னு சாபம் விட்டுட்டு போகிறாங்க. உடனே பாண்டியன் அப்படியே அமைதியாகி அதிர்ச்சியாகி சோபாவிலிருந்து எழுந்திருக்காமையே உட்கார்ந்துருக்காரு விரக்தியில். உடனே அங்கே கோமதியோ, ஆ ஆ நீங்கள் விடுற சாபம்லாம் உங்களுக்கு தான் வரும். ஏன் அன்னைக்கு கல்யாணம் நின்னப்ப நானும் என் புருஷனும் அப்படி கஷ்டப்பட்டு கஷ்டத்தில் நின்றுட்டு இருக்கும் பொழுது கூட பணம் தான் பெருசுன்னு பேசிட்டு போனீங்கல்ல. முதல்ல உங்களை வீட்டுக்குள்ளே அழைச்சி உட்கார வச்சு விருந்தாளி மாதிரி இப்போவும் அத்தனை தப்பு பண்ணின உங்களை கவனிச்சோல்ல, அதுக்கு நல்லா நீங்கள் சாபமும் விடுவீங்க, இன்னும் ஏதாவது வேணாலும் பண்ணுவீங்க, முதல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. அதே சமயம் அங்கே குமரவேல் வீட்டில் சக்திவேல், டேய் குமார், என்னடா என்ன நீ எதுக்குடா அவன் காலில் எல்லாம் போய் விழுந்துட்டு, அதுவும் அந்த பொட்டச்சி காலில் போய் விழுந்தது எனக்கு எவ்வளவு அவமானமாக இருக்குது தெரியுமா? உன்னை ஏன் பிள்ளைன்னு சொல்கிறதுக்கே எனக்கு அசிங்கமாக இருக்குதுடா குமார் அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்காரு. உடனே முத்துவேல் சொல்கிறாரு, டேய் சக்தி, நீ கொஞ்சம் நிறுத்துறியாடா? அந்த புள்ள அரசியோட பெருந்தன்மை வேற யாருக்குமே இப்போ வராது. இவன் எவ்வளவு தப்பு பண்ணி அவளோட வாழ்க்கையவே எதிர்காலத்தையவே கேள்விக்குறியாக்கிட்டு வந்தான். ஆனால் அதையும் மீறி மன்னிச்சு அவ இவனுக்கு கேஸை வாபஸ் வாங்கி வெளியில் விட்டதுக்காக அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டது கூட கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சொல்கிறாரு. உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, அப்படி சொல்லுடா முத்து, டேய் சக்தி பேசாமல் இரு அப்படின்னு சொல்ல உடனே மாறியும், என்னங்க நீங்கள் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். ஆரம்பத்தில் இருந்து குமாரை கெடுத்து கெடுத்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அவங்க எதிர்த்த வீட்டுக்காரங்க மேலே வன்மத்தையவே தூண்டுற மாதிரி எப்பவுமே பேசி பேசி தான் அவன் அந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிட்டான். இப்போவாவது மனசு திருந்தி அவன் சந்தோஷமா எப்படியோ இனிமேலாவது வாழட்டும்னு நான் வேண்டாத தெய்வம் இல்லை. ஆனால் அதையும் கெடுக்கிற மாதிரி இப்போ ஏங்க மறுபடியும் என்னமோ அந்த வீட்டில் இருக்கிறவங்க மேலே ஒரு தப்பு கண்ணோட்டத்திலேயே பார்த்துட்டு இப்படியெல்லாம் இவனை ஏவி விட்டுட்டு இருக்கீங்க. அப்படியெல்லாம் கிடையாதுடா குமார், நீ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டது சரிதான் அப்படின்னு மாரியும் சொல்ல உடனே சக்திவேல் சொல்கிறாரு, அப்போ ஒட்டுமொத்த குடும்பமுமே அவ ஒரே ஒரு தடவை அவ அந்த கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்கிற காரணத்துக்காக ரொம்ப தூக்கி வச்சு அந்த குடும்பத்தை பேசுகிறீங்க. அப்போ நானும் என் பிள்ளையும் கெட்டவங்க அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் சொல்கிறாரு. உடனே முத்துவேல் சொல்கிறாரு, டேய் சக்தி, நான் என்றைக்குமே அப்படி சொல்லலடா, நீ தான் அப்படி புரிஞ்சுக்கிற. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அரசி அப்படி நமக்காக நடந்துட்டது ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே சக்திவேல் சொல்கிறாரு, சரி சரி, அவள் எப்படியோ இந்த விஷயத்தில் பண்ணிட்டா, ஆனால் இனிமேல் குமாருக்கு பொண்ணு பார்த்து சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே உள்ள நுழையிறாங்க சுகன்யா. அதை ஏன் கேட்குறீங்க, அந்த வீட்டுக்காரங்க குமாருக்கே அரசியை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.